Hey my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் கூட ரொம்ப நல்லா இருக்கோம். என்னடா கண்ணடிக்கிறீங்க தங்கக்குட்டி? And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களோட morning to night routine, daily routine video தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ ஸ்பெஷலாக இந்த டே எங்களுக்கு எப்படி போகுது அண்ட் நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். அம்மா அம்மா சொல்லுங்கள். எல்லாரும் அம்மா சொல்ல சொல்கிறாங்க. அம்மா சொல்லுங்கள், அம்மா அம்மா. ஸோ அண்ட் மறக்காத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே போயாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து அரிசி வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 கிளாஸ் பக்கம் அரிசி எடுத்து ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சாதம் மாதிரி செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி அரிசி ஊற வச்சுட்டு திரும்புனா எங்கள் குட்டி பாப்பா எழுந்து வந்துட்டாங்க. காலையில் எழுந்தாங்கன்னா குழந்தைங்க அதுவும் அழுதுகிட்டே வந்தாங்கன்னா அவங்கள வந்து கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுள் ஆக்குனதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த வேலையில் கையை வைக்க முடியும். இல்லைன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து பாப்பாவுக்கு சரி பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பால் வந்து சூடு பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து பாட்டிலில் ரீஃபில் பண்ணி குடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து குடிச்சிடுவாங்க அப்படின்ட்டு. அதில் வந்து எங்கள் பெரிய பாப்பாவும் வந்து எழுப்பி விட்டதுனால அவங்க காலையிலே வந்து அம்மா கொஞ்சம் காஃபி போட்டு கொடுங்கம்மா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சரி ஓகே, அவங்களுக்கும் வந்து காஃபி போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் வந்து குடிச்சிட்டு அவங்களோட ஹோம் ஒர்க் இருந்தால் ஹோம் ஒர்க் பண்ணுவாங்க, அப்படி இல்லைனா வந்து படிப்பாங்க, நமக்கு எந்த ஒரு டென்ஷனும் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். என்னென்னு பார்த்திங்கன்னா வந்து சைட் பை சைடு அதுக்கு வந்து தேவையான ப்ரிப்பரேஷனும் வந்து பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் வந்து பீல் பண்ணியும் வச்சுட்டேன். எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பாலெல்லாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அவளுக்கு வந்து ப்ரெஷ்ஷு வந்து பண்ணணுமா. அதுவும் ப்ரெஷ்ஷில் எப்படி தெரியுமா, அந்த கோபால் பல்பொடி இருக்குல்ல, கோபால் பல்பொடி தான் வச்சு கொடுப்பேன். அவங்க எங்கேருந்து ப்ரெஷ் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு தெரியல. சரி வச்சு கொடு வச்சு கொடுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வந்து வச்சு கொடுத்துட்டேன். அவங்களும் வந்து போயிட்டாங்க. இல்லைன்னா வந்து வச்சுக்கோங்களேன் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சு கொடுத்துட்டேன் நான். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பாடு செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீரா ரைஸ் வந்து ஜீரா ரைஸுன்ற தேங்காய் பால் சாதம் வந்து காலையில் அண்ட் மதியானத்துக்கு 2 வேளைக்கும் வந்து சேர்த்து பாப்பாவுக்கும் எனக்கும் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கொஞ்சம் ரைஸ் வந்து எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். இது உருளைக்கிழங்கு பொரியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பிஸ்கட் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி செய்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன்.
அது வந்து பார்த்திங்கன்னா பாலும் வந்துருச்சு. சரி அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து காய்ச்சிக்கலாம், ஃபஸ்ட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் அதாவது குக்கருக்கு வந்து விசில்லாம் வச்சுட்டேன் நான். அதாவது சமையல் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃப்ரை பண்ணிகிட்ருந்தேன். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் வந்து ஆல்ரெடி வாங்கியிருந்தேன். அதனால வந்து 1 கிலோ கிட்டத்தட்ட வாங்கினேன்னா 80 ருபீஸ்னு. அதனால வந்து அதை தான் பாப்பா கட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். பார்த்தா சிங்க்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப அழுக்காக இந்த மாதிரி மெஸ்ஸியாக இந்த மாதிரி இருந்தது. எப்படியா இருந்தாலும் இந்த வேலையை வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஸ்கூல் கிளம்புனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வந்து ரைஸ் பார்த்தேன். ரைஸ் விசிலும் வந்துருச்சா, சரி ஓகே அடங்கினதுக்கப்புறம் ரைஸு விசில் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு வந்துருந்தது. நெய்யெல்லாம் ஊற்றி வாசனையாக செம்மையாக இருந்தது. ஆனால் வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு தான் அப்படி இருந்தது. ஆனால் டேஸ்ட்டும் வந்து தாறுமாறாக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் பாப்பாவுக்கு வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு பாப்பா வந்து தூக்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் போட்டு கொடுத்தேன். அண்ட் அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு செகண்ட் டைமும் வந்து எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வாங்கி சாப்பிட்டாங்க. எனக்கு அதுலேயே வந்து தெரிஞ்சிச்சு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பெரிய பாப்பாவுக்கு சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், ஸ்நாக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் இதெல்லாம் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. அண்ட் பாப்பாவுக்கு அதே மாதிரி தட்டில் போட்டு சர்வும் பண்ணிட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சாப்பிட வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க ஸ்கூலுக்கு. அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே வந்து பாப்பா வந்து கிளம்பியாச்சு. எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து அவங்க அக்கா வந்து அனுப்ப மனசே வரல. இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் அவளை அலோவ் பண்ணலையா அவங்க அக்கா கூட அப்படின்றதுனால நின்று அழுதுட்டு இருந்தாளா. அப்புறம் அவங்க அக்கா வந்து அம்மா நான் கூட்டிகிட்டு போகிறேன் கீழே, கொஞ்சம் நேரம் கழிச்சு பாட்டி கொண்டுட்டு வந்து மேலே விடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுனால தம்பி பையனும் வந்து காலையிலே வாக்கிங்லாம் அவங்க அப்பா கூட வந்துட்டு ஜாலியாக எங்களோட விளாண்டுட்டு இருந்தான். அப்புறம் அவங்க குழந்தைங்களாம் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் சிங்க்கெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி வந்து பாத்திரத்தோட பார்க்கவே கச்ச கச்சான் இருந்தது. சரி அதெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு கிச்சன் எல்லாத்தையும் வந்து சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இந்த மாதிரி இருந்தது. பாப்பா வந்து குளிக்க வைக்கலான்னு பார்த்தா அவங்க தான் அம்மா வீட்டில் இருந்தாங்களே, சரி அவங்கள எப்படி குளிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்க்கு மேலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு கடைக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் சாப்பிட வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டாச்சு. குட்டி பாப்பாவுக்கு வந்து சரி அப்படியே வந்து பாலும் லைட்டாக வந்து சூடு பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து அவங்க வந்து குடிச்சிடுவாங்க. அம்மா வீட்டில் எப்படியும் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க அப்படின்ற ஒரு இதில் இருந்தேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து விளையாடு பாப்பா, அதுக்கப்புறம் வந்து ஹோம் ஒர்க்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் பாப்பா பெரிய பாப்பா வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா படுத்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஓவராக வந்து உடம்பு செட் ஆகலை, தலைவலி அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால அவங்க வந்து படுத்துட்டாங்க. நானும் பாப்பா கிட்டே சரி கொஞ்சம் நேரம் தூங்குடா, நான் அம்மா டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து தூங்க விட்டுட்டேன். அண்ணா பொண்ணும் வந்து குட்டி பாப்பாவும் மட்டும்தான், இவங்க மட்டும்தான் ரெண்டு பேரும் வந்து விளையாண்டுட்டு ஜாலியாக இருந்தாங்க. இதில் வந்து பாப்பா வந்து எனக்கு ஆரஞ்சு உரிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா. நான் குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னு வந்து ஆக்சுவலி வாங்கியிருந்தேன், குண்டு பன்னு அப்புறம் ப்ரெட்டெல்லாம் வாங்கி வச்சுருந்தோமா. அதெல்லாம் வந்து அப்பப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது கேட்டாங்கன்னா குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, சாரி சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா மதியானம் நான் வந்து சாப்பிட வந்தேன் இல்லையா, அப்போ வந்து வாஷிங் மிஷினில் வந்து போட்டிருந்தேன். ஸோ ஈவினிங் ஆகிடுச்சு. சரி துவைச்சி முடிச்சிச்சு, அதை அப்படியே வந்து ஒரு வழியாக வந்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நல்லா மாட்டிக்கிச்சு. ஒரு துணியை எடுத்துகிட்டு வெளில வரதுக்குள்ளே போதும் போதுன்ற மாதிரி ஆகிடுச்சு. ஆல்ரெடி இந்த துணி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து காலையில் இல்லை, நேத்தி வந்து நைட்டு துவைச்சி காய போட்டது எங்களோட துணி. இந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா அண்ணியோட செட்டு. ஸோ அவங்களால வந்து அவங்க வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் போட்டு, அதாவது காலையில் எடுத்துகிட்டு வந்து வைக்கும்போதே சொல்லியிருந்தாங்க, நீங்கள் போட்டு ஜஸ்ட்டு காய மட்டும் வச்சுருங்க, இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க, நம்ம அன்னைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்களுக்கு அதுவும் இல்லாமல் கொஞ்சம் உடம்பு வந்து சரியில்லை, நம்ம பண்ணாமல் வேறு யார் பண்ண முடியும், நம்ம அன்னைக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் வந்து காய வைக்க ஆரம்பிச்சிட்டேன். குட்டி பாப்பா வந்து அப்போவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விளாண்டுட்டு தான் இருந்தாள். பெரிய பாப்பாவையும் மறுபடியும் எழுப்பி பார்த்தேன். பாப்பா வந்து கொஞ்சம் நேரம் இருங்கம்மா, நான் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து எழுந்திரிச்சிக்கிறேன், இப்போ வேண்டாம்மா அப்படின்ற மாதிரி சொன்னாலாம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாப்பாவுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டீ பன்னெல்லாம் வந்து கொடுத்துட்டு அவங்க வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹோம் ஒர்க் பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி. அதான் பாப்பா வந்து இன்றைக்கி நான் மட்டும்தான் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கேன் டீ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பேசிக்கிட்டே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். குட்டி பாப்பா ஆல்ரெடி அவங்க வந்து சாப்பிட்டதுனால நான் அவங்கள வந்து பெருசாக வந்து எதுவும் கண்டுக்கல. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. அவங்க வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மாதுளம்பழம் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா உரித்து எங்கள் குட்டி பாப்பாவுக்கும் அவங்க பொண்ணுக்கும் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அண்ணிக்கும் வந்து உரிச்சிட்டு இருந்தாங்க. எங்கள் குட்டி பாப்பாவும் பாப்பாவும் வந்து அண்ணியோடு சேர்ந்து வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மறுபடியும் வந்து சரி பாப்பா இன்னும் ஒரு டைம் வந்து போய் எழுப்பி பார்க்கலாம், நேரம் வந்து டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் எழுப்பினும் போது பாப்பாவுக்கு கண்ணை ஓப்பன் பண்ண மனசே வரல. அப்படியே ஸ்கூல் யூனிஃபார்மோட தூங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மற்ற குழந்தைங்களாம் வந்து பார்த்தா ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்கிறத பார்த்தா நம்ம பிள்ளை மட்டும் தூங்கினா நமக்கு எப்படி இருக்கும்? சரி ஓகே தலைவலியாக இருந்தாலும் பரவாயில்ல எழுந்துச்சு ஹோம்ஒர்க் பண்ணுடா, நீ முடிச்சதுக்கப்புறம் அம்மா வந்து தலைவலி தைலம் வந்து போட்டு தேய்ச்சி விட்றேன் அப்படின்ற மாதிரி பாப்பா ஒரு வழியாக எழுப்பி ஹோம்ஒர்க் பண்ண ரெடியாக்கி உட்கார வச்சாச்சு. அண்ட் நானும் வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக ஆகணும்னு சொல்லிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து அப்படியே கொஞ்சம் காற்றோட்டமாக உட்காரலான்னு பார்த்தா காற்றும் வரல ஒன்றும் வரல. இருந்தாலும் சரி வேறு வழி இல்லை, ஒரு குட்டியோண்டு ரூம்குள்ளே எவ்வளோ நேரம் தான் உட்காருதுன்னு சொல்லிட்டு வெளில வந்து குழந்தைங்களோட அண்ணியோட அப்படி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மேக்ஸிமம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் ஈவினிங் குழந்தைங்களோட உட்காருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பாப்பாவை லைட்டாக அப்படியே அலசிட்டு, அதாவது தொடச்சிட்டு, ஈவினிங் நேரத்தில் என்ன குளிக்க வைக்கிறது, அதுவும் வந்து 6:30க்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக தொடச்சி விட்டுட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுட்டேன். அவங்க வந்து வெளில இருந்தாங்க அப்படின்னா அவங்க அக்காவையும் ஹோம்ஒர்க் எழுத விட மாட்டா.
அண்ணா பொண்ணு எல்லாம் உட்காந்து பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வந்து இப்போ நிக் ஜூனியரில் வந்து பெப்பா பிக் வந்து போட்டிருந்தேன். எங்கள் தம்பி பையன் அவனும் பார்த்திங்கன்னா யாரையுமே ஹோம்ஒர்க் எழுத விடாமல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தான். அதான் எங்கள் பாப்பா தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன், தலை வலிக்குது, அவனை தூக்கிட்டு போங்கம்மா அப்படின்னு கெஞ்சாத குறையாக டென்ஷன் ஆகிட்டா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் தூக்கிட்டு வந்து உள்ளே விட்டுட்டு அவனையும் வந்து டிவி வந்து பார்க்க விட்டுட்டேன். அப்புறம் பாத்திரம் சிங்கில் இருக்கிறத விளக்கி முடிச்சாச்சு.
ஏன் அவனுக்கு ஃபஸ்ட்டு சரி அதை கூட இங்கே கொடு.
அவங்க பள்ளி ஒரு பூச்சை சாப்பிட்டுருச்சு.
ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலான் இருக்கோம்.
குஷி
ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ஒரு ஹோம்ஒர்க் தான் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹோம்ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் டிவி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வீடியோ vlog-ஐயும் முடிக்கலாம் அப்படின்ட்டு.
பாய்மா பாய். நான் ஷாப்பிங்.
அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாப்பாவுக்கு கொஞ்சம் ஹெட்டேக்காக இருக்க மாதிரி இருக்கான்.
குஷி ஷூ போட்டு வெளியே போலாமா? பாய் பாய்.
அவங்களுக்கு வந்து தைலம் போட்டு கொஞ்சம் தேய்ச்சி விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
ஷூ வேணுமா?
குட்டி பாப்பாவுக்கு சாப்பாடு வந்து ஊட்டி முடிச்சாச்சு அவங்களுக்கு. எங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் வந்து சாப்பாடு வந்து நைட்டு சேர்த்து குக் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால நான் வந்து நைட்டு வந்து ஃபுட்டு எதுவுமே வந்து செய்யலை. அதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog-ஐயும் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலான் இருக்கோம். அம்மா இந்த நேரத்தில் ஷூலாம் போட வேணாம்மா குட்டி பாப்பாவுக்கு.
அவ தான் என்கிட்ட கேட்டா, நான் என்ன பண்றது? ஆஹா,
நைட்டு நேரத்தில் இவங்க ஷூ போட்டு எங்கே தான் போகிறாங்கன்னு தெரியல எங்கள் குட்டி பாப்பா.
அதெல்லாம் முடியாது போ.
குஷி அங்கே பாரு குஷி, என்ன குஷி என்னாச்சு? ஷூ போடணுமா? பாரு ஷூ போடணுமா? ஒன்றை தான் எடுத்துகிட்டு வராங்க. நான் போட்டு விட்ருக்கேன், கொஞ்சம் அப்படியே வெளில வாக் போட்டோம்.
ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.